Welcome to tnpsc tutors. இந்த வீடியோவில் நம்ம உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா 6th social term 3, 9th social term 3 and 11th பாலிட்டியில் volume 2வில் வந்து கவர் ஆகும். தோற்றம் மற்றும் வளர்ச்சி. ஸோ நம்மளுடைய இந்தியாவை பொறுத்தவரை இந்த உள்ளாட்சி அமைப்பு அப்படின்றது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. அடுத்ததாக புத்த மற்றும் ஜைன இலக்கியங்கள் எல்லாமே இந்த உள்ளாட்சி அமைப்பை பற்றி தெளிவாகவே எடுத்துரைக்குது. அடுத்ததாக மௌரியர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த ஒரு முக்கியமான அறிஞர் தான் யாருன்னா கௌடில்யர். ஸோ இவருடைய அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற நூல் வந்து ஒரு உள்ளாட்சி எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி எடுத்துரைக்குது. அடுத்ததாக நம்மளுடைய பிற்கால சோழர்களான முதலாம் பராந்தக சோழன் அவர்களுடைய உருத்திரமேரூர் கல்வெட்டு. ஸோ அந்த உருத்திரமேரூர் கல்வெட்டு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது வந்து குடவோலை முறையை பற்றி எடுத்துரைக்குது. ஸோ இது வந்து ஒரு ரகசிய முறை தேர்தலை வந்து அந்த காலத்திலே புழக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக முதலாம் ராஜராஜ சோழன் அவர்களுடைய காலத்தில் வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில் மகாசபைக்கு எதிராக துரோகமளித்த துரோகிகளுடைய சொத்துக்கள் எல்லாரும் ராஜா பறிமுதல் செய்ததாக கூறப்படுது. ஸோ இது வந்து அந்த காலத்திலே மகாசபை இருந்ததுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக கருதப்படுது. Sir Charles Metcalfe, Sir George Birdwood, Elphinstone போன்ற வரலாற்று ஆசிரியர்களுடைய இடைக்கால தென்னிந்திய ஆய்வு அப்படின்ற ஆய்வு மூலியமாக நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அடுத்ததாக முகலாயர் ஆட்சி காலத்தில் மாகாணங்கள், சர்க்கார், கிராமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகு இருந்ததன் மூலயமா அந்த காலத்திலே உள்ளாட்சி அமைப்புகளை வந்து எவ்வாறெல்லாம் கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அறிய முடியுது. ஸோ அடுத்ததாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு முக்கிய அமைப்பாகவே கருதப்படுது. ஸோ ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ் ஆகிய நகரங்களில் வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பாக கருதப்படுது. ஸோ இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி எது அப்படின்னா 1688இல் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான். ஸோ இந்த கேள்வி வந்து அடிக்கடி எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கப்படுது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 1688 சென்னை மாநகராட்சி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான நபர் ரிப்பன் பிரபு. தல சுயாட்சியின் தந்தை அல்லது உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுற ரிப்பன் பிரபு அவர்கள். ஸோ இவர் வந்து 1882இல் ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. ஸோ அதன்படி ஊரக உள்ளாட்சி அமைப்பு மாவட்ட அளவிலான வாரியங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. ஸோ அதன்படி 500க்கும் மேற்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து கொண்டு வராங்க. அதுலேயும் 3ல் 2 பங்கு வந்து அதிகாரம் இல்லாதவர்களை வந்து கொண்டு வராங்க.
ஸோ உள்ளாட்சி அமைப்புடைய மிகப்பெரிய தொடக்கம் இதுன்னு கருதப்படுது. அடுத்ததாக 1919 கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம். ஸோ இது வந்து ஒரு இரட்டை ஆட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. ஸோ இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிர்வாகத்துறைகள் வந்து மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொன்று வந்து மாகாண அரசுக்கு மாற்றித்தரப்பட்ட துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஸோ காவல், சட்டம் ஒழுங்கு, நிதி இது எல்லாமே வந்து ஒதுக்கப்பட்ட துறைகள். ஸோ இது எல்லாமே ஆளுநர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இந்த பக்கம் கல்வி, பிற துறைகள் இது எல்லாமே மாற்றித்தரப்பட்ட துறைகள். இது எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்கிட்ட இருக்கும். 1909 இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் வந்து லாகூரில் நடைபெறுது. ஸோ யாருடைய தலைமையில் அப்படின்னா மதன் மோகன் மாளவியா அவர்களுடைய தலைமையில். ஸோ இதில் வந்து பஞ்சாயத்து ராஜ் குறித்து ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்படுது. ஸோ இதுவரை நம்ம பார்த்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் எல்லாமே வந்து விடுதலைக்கு முன் செயல்பட்டவை. ஸோ விடுதலைக்கு பின்னாடி உள்ளாட்சி அமைப்புகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸோ விடுதலைக்கு பின்னாடி உள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் ரெண்டு பேர் எடுத்துக்கலாம், காந்தி, அம்பேத்கர். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அதிக முரண்பாடுகள் காணப்பட்டது. ஸோ காந்தி என்ன சொல்கிறாரு? கிராமங்கள் தான் நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு. ஸோ உள்ளாட்சி அரசாங்கத்தின் மூலமாக தான் மக்களுக்கு அதிகாரத்தை கொண்டு செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாரு. ஆனால் மறுபுறம் அம்பேத்கர் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிராமங்கள் என்பது அறியாமை மற்றும் வகுப்புவாதத்தின் இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா அவருடைய சிறு வயதில் நிறைய கொடுமைகளை அவர் அனுபவிச்சிருக்காரு. ஸோ அதன் மூலியமாக அவர் சொல்கிறாரு, கிராமங்கள் கையில் வந்து நம்ம அதிகாரத்தை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சிறுபான்மையினரை வந்து புறக்கணிக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் நம்புகிறாரு. ஸோ இந்த கருத்து வேறுபாடு அப்படின்றது இந்த உள்ளாட்சி அமைப்புக்கு மிக மிக முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ இதன் விளைவாக ஜனவரி 26, 1950 அன்று கொண்டு வரப்பட்ட நம்மளுடைய அரசியலமைப்பில் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட இடம்பெறலை. ஸோ அதே சமயத்தில் சர்மா நாராயணன் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, சுதந்திர இந்தியாவுடைய காந்தியுடைய அரசியலமைப்பு தொடர்பான திட்ட வரைபடத்தை உருவாக்குறாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, பகுதி 4ல் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பஞ்சாயத்து ராஜை சேர்த்துக்கிறாங்க. அது என்னென்னா, அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளில் விதி 40ல் வந்து பஞ்சாயத்து ராஜை வைக்கிறாங்க. ஸோ அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாநில அரசு விருப்பப்பட்டால் அவங்க வந்து ஒரு கிராம சபையை உருவாக்கிக்கலாம் அப்படின்றதோட முடிச்சுக்கிறாங்க. பஞ்சாயத்து ராஜ் தோற்றம். ஸோ 1952 நேரு அவர்களால் சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வரார். ஸோ இது என்னென்னா ஊரக பகுதியில் உள்ள மேம்பாட்டு திட்டம். ஸோ கல்வி, வேலைவாய்ப்பு இதெல்லாம் மேம்படுத்துறதுக்காண்டி. ஆனால் அந்த திட்டம் வந்து அவர் வந்து அதுக்கு நிறையவே மெனக்கெடுறாரு, நிறையவே செலவிடுறாரு. அது எதுவுமே மக்களை போய் சென்றடையலை. ஸோ இந்த திட்டம் ஏன் தோற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆராய முற்படுறாரு. ஸோ இதுதான் பஞ்சாயத்து ராஜ் வந்து தொடக்கத்துக்கான ஒரு பிள்ளையார் சுழியாக அமையுது. ஸோ அடுத்ததாக இரண்டாவது ஐந்தாண்டு திட்டக்காலம், அதாவது 1956 to 61 panchayat அமைப்புகளுடைய உயர்நிலை நிர்வாக அமைப்பை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளும் வைக்கப்பட்டது. பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஸோ இந்த குழு வந்து பஞ்சாயத்து ராஜுக்காண்டி போடப்பட்டது கிடையாது. அந்த சமூக மேம்பாட்டு திட்டம் வந்து ஏன் மக்களை சென்றடையலை அப்படின்றதுக்காண்டி ஆராயிறதுக்காண்டி போடப்பட்ட ஒரு குழு. ஸோ இவங்க வந்து 1957 ஜனவரி போடப்பட்டது. இவங்களுடைய அறிக்கை சமர்ப்பணம் வந்து 1958 நவம்பரில். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிர்வாகத்தை வந்து பரவலாக்கப்படணும். ஸோ நிர்வாகம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், ஸோ இவங்க எல்லாமே தேர்தல்கள் மூலயமா தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுமூகமான திட்டமிடல் வந்து அதிகார மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புகிறாங்க. ஸோ ரெண்டாவதாக பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து அவங்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு பரிந்துரை வந்து மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை. ஸோ தேர்வில் அடிக்கடி கேட்ட ஒரு வினா இது. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை கொண்டு வந்தது யார்? பல்வந்த் ராய் மேத்தா குழு. கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத். ஸோ இவங்க வைக்கிற மற்றும் ஒரு கோரிக்கை என்னென்னா, கிராம பஞ்சாயத்துக்கு நேரடி தேர்தல் இருக்கணும். அதே சமயத்தில் பஞ்சாயத்து சமிதி மற்றும் ஜில்லா பரிஷத்துக்கு மறைமுக தேர்தல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ரெண்டாவதாக ஜில்லா பரிஷத் அப்படின்றது அதற்குடைய தலைவராக மாவட்ட ஆட்சியர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்கிறாங்க. ஸோ இவங்களுடைய பரிந்துரை எல்லாமே மிகவும் நேர்த்தியானதாக இருக்குது, எல்லா மாநிலத்தையும் கவருது. ஸோ அதே போல் பஞ்சாயத்து ராஜை தோற்றுவித்த முதல் மாநிலமாக ராஜஸ்தான் தான் அறியப்படுது. ஸோ அக்டோபர் 2 1959 ராஜஸ்தான் மாநிலத்தில் நகவூர் அப்படின்ற மாவட்டத்தில் தான் முதல் முறையாக பஞ்சாயத்து ராஜ் தோற்றுவிக்கப்படுது நேரு அவர்களால். ஸோ அதன் பிறகு ஒவ்வொரு மாநிலமாக இந்த பஞ்சாயத்து ராஜை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் 2 அடுக்கு பஞ்சாயத்து முறை இருக்குது, ராஜஸ்தானில் 3 அடுக்கு முறை, இதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் 4 அடுக்கு பஞ்சாயத்து முறை ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ 1960களில் 90% இந்தியா வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. ஸோ அதனால தான் இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி வந்து பஞ்சாயத்து ராஜின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அசோக் மேத்தா குழு 1977 பாரத ஜனதா அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த குழு மொத்தம் 132 பரிந்துரைகளை எடுத்துரைக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. 132 பரிந்துரைகள். ஸோ இவங்க வந்து இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகப்படுத்த சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்னா ஜில்லா பரிஷத், மண்டல பஞ்சாயத்து.
ஸோ இவங்களுடைய பிற பரிந்துரைகள் என்னன்னு பார்த்துக்கிட்டாக்க, தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் பங்கேற்கணும். ஸோ மாநிலத்துக்குன்னு ஒரு தேர்தல் அதிகாரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக சொன்னது இவங்க தான். அடுத்ததாக பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அதிகாரம் வேணும்னு சொல்கிறாங்க. தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே முக்கியமான நிறைய பரிந்துரைகளை இவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாமே அடுத்த ஆட்சி மாற்றத்தினால அப்படியே நிறைவேறாமலே வைக்கப்படுது. ஸோ அடுத்ததாக GVK Rao குழு. 1985 திட்டக்குழுவால் உருவாக்கப்பட்ட ஒரு குழு தான் இவங்க. ஸோ இவங்க வந்து வழக்கமான காலத்தில் கரெக்டாக தேர்தலை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பரிந்துரை செய்கிறாங்க. அடுத்ததாக இவங்க வந்து ஜில்லா பரிஷத்து தான் முதன்மையான அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாயத்து ராஜை வந்து வேறற்ற புற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கிடையாது. ஸோ இப்படி தான் செய்யணுன்றதுக்கான எந்த ஒரு விதிமுறைகளும் இல்லை. ஸோ ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு விதமாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரெண்டாவது, மாநிலங்களுக்கே நிதி பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பஞ்சாயத்து ராஜை வந்து அவங்களால நிர்வகிக்க முடியலை. ஸோ அதனால் இதை வந்து வேறற்ற பொருட்கள், இதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த GVK Rao குழு வந்து அறிவுறுத்துகிறாங்க. ஸோ அடுத்ததாக மாவட்ட மேம்பாட்டு ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பதவி உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த GVK Rao குழு வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஸோ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான குழு LM Singhvi குழு. 1986 ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் நியமனம் செய்யப்பட்ட ஒரு குழு. ஸோ இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலமைப்பில் பஞ்சாயத்து ராஜுக்குன்னு ஒரு தனி பகுதி இருக்கிறது கட்டாயம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதன் பிறகு தான் அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது. 1989 64வது மற்றும் 65வது சட்டத்திருத்த மசோதா வந்து ராஜீவ்காந்தி வந்து கொண்டு வராரு. ஆனால் இந்த சட்ட திருத்தம் வந்து தோல்வியில் தான் முடியுது. ஸோ இதை யார் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நரசிம்மராவ் அரசாங்கம் தான். ஸோ இவங்களால தான் 73 மற்றும் 74வது சட்டத்திருத்த மசோதா கொண்டு வரப்படுது 1992. ஸோ இதற்கு ஏப்ரல் 20 1993 குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்குறாரு. அதன்படி ஏப்ரல் 24 1993 பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. பஞ்சாயத்து ராஜ் மற்றும் நகர்பாலிகா, அதாவது தமிழில் சொல்லணும்னா கிராம உள்ளாட்சிகள் மற்றும் நகராட்சிகள். 73 மற்றும் 74வது சட்ட திருத்தம் 1993, பகுதி 9 மற்றும் 9A. So இதனுடைய அட்டவணை வந்து 11 மற்றும் 12, அதை நான் மென்ஷன் பண்ணாமல் விட்டுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. அட்டவணை 11 மற்றும் 12.
சட்டப்பிரிவுகள் பார்த்துக்கிட்டாக்க 243 முதல் 243 ZG. So உள்ளாட்சி தினம் எப்போ கொண்டாடப்படுதுன்னா இது நடைமுறைப்படுத்தப்பட்ட நாளான ஏப்ரல் 24 அன்று தான் கொண்டாடப்படுது. ஸோ இதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து 33% அப்படின்னு சொல்லிட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. சட்டப்பிரிவுகள். ஸோ அந்த சட்டப்பிரிவுகள் ஒவ்வொன்றையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ சட்டப்பிரிவு 40 என்ன சொல்கிறாங்க? மாநிலங்கள் கிராம பஞ்சாயத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அவங்க விருப்பப்பட்டா. ஸோ அடுத்ததாக 243 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செயற்பொருள் விளக்கம், அதாவது பஞ்சாயத்து ராஜ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் விவரமாக குறிப்பிட்டிருப்பாங்க. 243A. So இது வந்து கிராம அவையை பற்றி குறிப்பிடுது. அடுத்ததாக 243ல் பி, இது வந்து ஊராட்சிகளுடைய அமைப்பு. ஸோ ஒரு ஊராட்சிகள்னால் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுது. அடுத்ததாக 243ல் சி, ஊராட்சி அமைப்புகளுடைய நிபந்தனைகளை இது குறிப்பிடுது. ஸோ இந்தந்த நிபந்தனைகளோடு தான் ஊராட்சி அமைப்புகள் வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறது தான் 243C. 243D. So இது வந்து மிகவே முக்கியமான ஒரு சட்டப்பிரிவு. இது வந்து இடஒதுக்கீடை பற்றி குறிப்பிடுது. முக்கியமாக எஸ்சி, எஸ்டி மற்றும் பெண்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி சொல்கிறது தான் 243D. அடுத்ததாக 243E. So panchayat ராஜுடைய பதவி காலத்தை பற்றி குறிப்பிடுது. ஸோ பொதுவாகவே பஞ்சாயத்து ராஜுக்குடைய பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். ஸோ அதுலேயும் இடைத்தேர்தல்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கான பதவி காலத்தை தான் இந்த 243E குறிப்பிடுது. 243F தகுதி இழப்பு. ஸோ ஒரு உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு வந்து எந்தெந்த காரணத்துக்காண்டிலாம் தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்றத பற்றி குறிப்பிடுறது தான் இந்த 243F. So அடுத்ததாக 243G, இது வந்து 11வது அட்டவணையுடைய அதிகாரத்தை குறிப்பிடுது. ஸோ இவங்க மொத்தம் 29 பணிகளை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ 243G 11வது அட்டவணையில் இருக்க அதிகாரம். 243H. So இது வந்து வரி விதிப்பை பற்றி குறிப்பிடுறாங்க. ஸோ ஒரு உள்ளாட்சி அமைப்பு அப்படின்றது அது தொடர்பான வரிகள் விதிப்பதற்கான அதிகாரங்கள் மற்றும் ஊராட்சிகளுடைய நிதிகளை பற்றியும் இது வந்து குறிப்பிடுது. 243I. So இது வந்து நிதி ஆணையத்தை பற்றி குறிப்பிடுது. ஸோ நிதிநிலையை ஆய்வு செய்கிறதுக்காண்டி ஒரு நிதி ஆணையம் கட்டாயமாக ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டப்பிரிவு குறிப்பிடுது. அடுத்ததாக 243J. So இது வந்து கணக்குகள் தணிக்கையை பற்றி குறிப்பிடுது. ஸோ ஊராட்சி அமைப்புகளுடைய எல்லா கணக்குகளும் கட்டாயமாக தணிக்கை செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுற ஒரு சட்டப்பிரிவு. அடுத்ததாக 243K ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்டப்பிரிவு, தேர்தல்களை பற்றி குறிப்பிடுறது இதுதான். ஸோ 243K உள்ளாட்சி தேர்தல்கள். அடுத்ததாக 243L. So union பிரதேசங்கள்.
ஸோ எல்லா யூனியன் பிரதேசங்களுக்கும் இந்த சட்ட திருத்தம் பொருந்தும். ரெண்டாவதாக ஒரு சிலதுக்கு மட்டும் இது விதிவிலக்காக கருதப்படுது. ஸோ அதை பற்றிலாம் பேசுகிறது தான் இந்த 243 எல். அடுத்ததாக 243 எம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, சில யூனியன் பிரதேசங்களுக்கு இது வந்து செல்லுபடியாகாதுன்னு. அதே மாதிரி சில ஆட்சி பகுதிக்கும் இது வந்து பொருந்தாது, ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களுக்கு. ஜம்மு காஷ்மீர் மாதிரி சிறப்பு அந்தஸ்து பெற்றிருக்க ஒரு சில மாநிலங்களுக்கு. ஸோ இப்போ வந்து ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்ததாக 243 என். இது வந்து நிகழ்நிலையில் இருக்கும் சட்டம் மற்றும் ஊராட்சிகள் தொடர்ந்திருத்தல். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டும் அவங்களுக்காண்டி ஒவ்வொரு ஒரு ஸ்டாண்டர்டை வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து தொடர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு சட்டப்பகுதி தான் இது. அடுத்ததாக மிக முக்கியமானது 243 ஓ, நீதிமன்றம் தலையிடுவதற்கு தடை. ஸோ தேர்தல் விஷயங்களில் எல்லாமே அந்தந்த மாநிலங்கள் சார்ந்தவை, அதில் வந்து எந்தவித நீதிமன்றங்களும் தலையிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இது, 243 ஓ. ஸோ இதுவரை ஊராட்சிகள் பார்த்தோம். அடுத்ததாக நகராட்சிகளுக்கான சட்டப்பிரிவு பார்க்கலாம். 243 பி, நகராட்சிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு அதனுடைய சொற்பொருள் விளக்கம். 243 கியூ, நகராட்சிகள் அமைப்பு. 243 ஆர், நகராட்சிகளை அமைத்தல். ஸோ நகராட்சிகள் அமைக்கிறதுக்கு என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்கிறாங்க. 243 எஸ், ஸோ வார்டு குழுக்களை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. 243 டி, ஸோ நகராட்சிகளில் இடஒதுக்கீடு. ஸோ எஸ்சி எஸ்டி பிரிவினர் மற்றும் பெண்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி சொல்கிறது. 243 you, so பதவிக்காலம், நகராட்சி உறுப்பினர்களுடைய பதவிக்காலத்தை பற்றி சொல்கிறது தான் 243 you. 243 we, so ஒரு நகராட்சி உறுப்பினர்கள் எந்தெந்த காரணங்களுக்காண்டிலாம் தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்றத குறிப்பிட்றது தான் 243 வி. 243 டபிள்யூ, ஸோ ஒரு நகராட்சிகளுக்கு என்னென்ன அதிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றது தான் 243 டபிள்யூ. 243 எக்ஸ். ஸோ இது நம்ம ஆல்ரெடி ஊராட்சி அமைப்பில் பார்த்தா அதே தான். வரி விதிப்புக்கான அதிகாரங்கள் மற்றும் நிதி நிலைகள், இதை பற்றி சொல்கிறதா வந்து 243 எக்ஸ். ஸோ 243 ஒய், ஸோ நகராட்சி அமைப்புகளுக்குன்னு தனியாக ஒரு நிதி ஆணையம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காண்டி போடப்பட்டதான் 243 ஒய். 243 இசட், ஸோ கணக்குகள் தணிக்கை. ஸோ எல்லா கணக்குகளும் ஆடிட் பண்ணியிருக்கணும்.
243 ZA. So நகராட்சிகளுக்கான தேர்தலை பற்றி குறிப்பிட்றது தான் 243 ZA. So ஊராட்சிகளில் தேர்தல் அப்படின்றது 243 கேல குறிப்பிட்டிருக்கும். இங்கே வந்து நகராட்சிகளுக்கு வந்து 243 ZA. அடுத்ததாக 243 ZB அப்படின்றது யூனியன் பிரதேசங்கள். ஸோ யூனியன் பிரதேசங்களுக்கு இது பொருந்தும். ஸோ எந்தெந்த யூனியன் பிரதேசங்களுக்கு இது பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த 243 ZBயில் குறிப்பிட்டிருக்காங்க. 243 ZC. So இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பகுதிக்கு இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டது தான் 243 ZC. அடுத்ததாக 243 ZG அப்படின்றது மாவட்ட திட்டக்குழு. ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனியாக ஒரு திட்டக்குழு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்கிறது தான் 243 ZD. அடுத்ததாக 243 ZE. இது வந்து பெருநகர வளர்ச்சி குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறிப்பிடுறது தான் 243 ZE. So அடுத்ததான் 243 ZF. So நிகழ்கால நிலையில் இருக்க சட்டத்தை வந்து தொடர்ந்து இருக்கிறது, இதுதான் 243 ZF. So கடைசியாக 243 ZG. So தேர்தல் விஷயங்களில் நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கான தடை. ஸோ இது எல்லாமே சேம் அங்கே இருக்க கான்செப்ட் தான், அந்த நம்பர்ஸை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதோட உள்ளாட்சி அமைப்புகள் பகுதி 1 நிறைவு பெறுது. அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் அது சம்பந்தமான தரவுகளை பார்க்கலாம்.